Yeah. you could. 얘가 yeah. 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 Imbileni. Right,

எங்க போய் சொல்வாங்க 36 கொள்ளுல தண்ணி வரக்கி இருக்கா ஆமா அதுக்கு 30 வந்திருக்கு 31 ரூபாய் இருக்கு அரைக்கு ஆங்களா ஏ குப்பரவ இப்ப குளோ குளோ சார் பாப்போம் அப்படியே அதனால சரி கபல் படாம சரியா கொடுத்துるவா இல்ல ஆமா மதிப்பெண்களை கம்பெனி இல்லை அரை தண்ணி வர வர வெச்சிருக்கான் யாரு இத அம்மா இருக்கு அப்பிடி திசை